ஆதவன் மேற்கே மறைந்து அள்ளி விதழ்கின்றது அந்தி பொழுதினில், மல்லிகை மணம் படப்பு போகின்ற இந்த மாலை பொழுதினில், பகலுக்கு பயணச்சீட்டையும் இரவுக்கு நுழைச்சி விட்டை கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த அந்தி மாலை பொழுதினில் ஒரு நானூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமையான இஸ்லாமியருடைய வழிபாட்டு தலமான பாபரி மஸ்ஜிதை ஆர்எஸ்எஸ் கூட்டம், சங் பரிவார் கூட்டம் இடிக்கப்பட்டதை கண்டித்து முப்பத்தி மூன்று ஆண்டு காலம் தொடர்ச்சியான போராட்டத்தை இந்தியா முழுவதும் முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் தலைநகர் சென்னையில் சைதாப்பேட்டையில் முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவருடைய பொன்விழா வளைவில் அருகாமையில் இந்த அறப்போராட்டம் அறைகூவல் விடுத்துக் கொண்டிருக்கிறது. இந்த நாள் என்பது இந்திய ஜனநாயகத்திற்கு வேட்டு வைத்த நாள். டிசம்பர் ஆறு என்பது இந்திய மதச்சார்பின்மைக்கு வேட்டு வைத்த நாள். டிசம்பர் ஆறு என்பது இந்தியாவுடைய ஒருமைப்பாட்டுக்கு வேட்டு வைத்த நாள். ஆக டிசம்பர் ஆறு என்பது ஒரு கருப்பு நாளாக இதயத்தில் பதிப்பு கொள்த்து கொள்ள வேண்டிய ஒரு சூழலில் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். அன்பின் தோழமைகளே, அண்ணன் வல்லம் பஷீர் அவர்கள் இங்கே எடுத்து சொன்னார்கள். டிசம்பர் ஆறை அவர்கள் தேர்வு செய்ததற்கான காரணம், கற்பி புரட்சி செய் ஒன்று சேர் என்ற தாரக மந்திரத்தை வார்த்தை வரியாக அல்லாமல் வாழ்க்கை நெறியாக கொண்டு, என்னை விட என் நாடு பெரியது, என் நாட்டை விட என்னுடைய சமுதாயம் பெரியது என்று மக்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு, நான் இந்துவாக பிறந்திருந்தாலும் நான் இறக்கின்ற போதும் ஒருபோதும் இந்துவாக சாக மாட்டேன் என்று உறுதி பூண்டு லட்சக்கணக்கான ஒடுக்கப்பட்ட மக்களை தன்பால் அரவணைத்துக் கொண்டு பௌத்தத்தை தழுவி இரண்டு மாதங்களில் ஒரு நிறைவாழ்வை எய்துகின்ற அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் மறைந்த நாள் டிசம்பர் ஆறு. அந்த நாளை தான் அவர்கள் தேர்வு செய்ததற்கான காரணம், பௌத்தம் தழுவிய நாளை மக்கள் கவனத்தில் கொள்ளக்கூடாது, இந்துத்துக்கு எதிராக சிந்தனை ஓட்டத்தை கொண்ட அண்ணல் அம்பேத்கர் அவர்களை எவரும் கருத்தில் கொள்ளக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த நாளை மதவாத கூட்டம் கையில் எடுத்தது. மதவாதம் இந்தியாவை மூன்று கூறுகளாக பிரித்து போட்டது. மதவாதம் தான் இந்தியா பாகிஸ்தான் என்ற இரண்டு நாடுகள் உருவாகி மொழியின் காரணமாக மூன்றாவதாக வங்கதேசம் என்று ஒன்று உருவானது.
மதவாதம் தான் இந்த நாட்டுடைய தேசபிதா மகாத்மா காந்தியை பலிகொண்டது. ஆக இந்த மதவாத பயங்கரவாதத்தை எதிர்க்கின்ற ஜனநாயக சக்திகளும் ஆதரவு சக்திகளும் ஒன்றுபட்டு குரல் கொடுக்க வேண்டும் என்பது காலத்தின் கட்டாயம். தொடக்க உரை ஆற்றிய தோழர் கூறியதை போன்று ஆர் எஸ் எஸ் மதவாத கூட்டம் தமிழ்நாட்டில் மட்டும் ஏறக்குறைய நூத்தி பதினேழு இடங்களை அதிகாரப்பூர்வமாக தங்களுடைய வெப்சைட் பக்கத்தில் ஏற்றி வைத்திருக்கிறார்கள். அதில் ஒன்று திருப்பரங்குன்றம் என்பதையும் நாம் மறந்துவிடக் கூடாது. திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக மாற்றிட வேண்டும் என்று பாஜகவுடைய ராஜா குதிக்கின்றார். அப்படி என்று சொன்னால் அயோத்தியாக மாற்றுவதன் மூலமாக அங்கிருக்கின்ற சிக்கந்தர் பாபா தர்காவை அப்புறப்படுத்துவதற்கான முயற்சியை மேற்கொள்ளப் போகிறார்கள் என்பதாகத்தான் பொருள்பட வேண்டும். நீதிமன்றம் நமக்கு எதிராக தீர்ப்பளித்திருக்கலாம் அயோத்தியில். ஆனால் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் எந்த பாபரி மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் ராமனுக்கு அழகிய ஆலயத்தை கட்டியெழுப்பினோம் என்று இருமாப்பு கொண்ட பாரதிய ஜனதா கட்சிக்கு சம்மட்டி அடியாக எந்த பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் ராமர் கோயில் கட்டியெழுப்பினார்களோ அதே இடத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை தழுவினார்கள் என்று சொன்னால் மக்கள் நம் பக்கம் நிற்கிறார்கள் என்பதுதான் அதில் சாட்சியாக நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். நீதிமன்றம் எதிராக இருக்கிறது, ஆனால் மக்கள் மன்றம் நமக்கு ஆதரவாக இருக்கிறது. அந்த மக்கள் மன்றத்தை இன்னும் தட்டி எழுப்ப வேண்டிய கடமைப்பாட்டில் நாம் நின்றிட வேண்டும். எனவே அன்பு தோழர்களே, இந்த காலகட்டத்தில் இஸ்லாமிய உறவுகள் நீங்கள் தனித்து விடப்படவில்லை, நீங்கள் நிற்கதியாக்கப்படவில்லை. உங்களோடு இதோ ஏனைய சமூகமும் உங்கள் பின்னால் நிற்கிறது என்பதற்கு சாட்சியாகத்தான் தமிழ்நாடு முழுவதும் நடைபெறுகின்ற அறப்போராட்டத்தில் அனைத்து ஜனநாயக கட்சிகளும் உங்கள் பின்னால் அணிவகுத்து நிற்கின்றது. சிக்கந்தர் பா தர்காவிற்கு பக்கத்தில் அந்த திருப்பரங்குன்றத்தில் அருகாமையில் நடந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் சமூக ஒற்றுமைக்கு எதிராக விளங்கி கொண்டிருக்கிறது. ஒரு சார்பு நிலையை ஒருவர் எடுக்கின்றார்கள் என்ற போது ஒரு சார்பு இயல்பாகவே பொங்க வேண்டிய கட்டாயத்தில், எதிர்த்து களமாட வேண்டிய கட்டாயத்தில் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். அங்கே ஏற்கனவே பல நூறாண்டுகளுக்கு முன்பாக அல்லது நூறாண்டுகளுக்கு முன்பாக அங்கே இருக்கின்ற ஒரு தீபத்தில் விளக்கேற்றப்பட்டது. அங்கே நாங்கள் மீண்டும் ஏற்ற வேண்டும் என்று ஒருவர் கோரிக்கை வைக்கின்றார். அவருக்கும் அந்த ஊருக்கும் என்ன தொடர்பு, அவருக்கும் அந்த கோயிலுக்கும் என்ன சம்பந்தம் என்ற கேள்வி இயல்பாகவே எழுகிறது. கோரிக்கை வைத்தது அந்த ஊர் மக்கள் அல்ல, இங்க இருக்கின்ற ராம ரவிக்குமார் தான் அங்கே சென்று கோரிக்கையை வைக்கிறார். எனவே அவருக்கும் அந்த ஆலயத்திற்குமான தொடர்பு என்ன? அதை தான் நேற்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நாடாளுமன்ற குழுவுடைய தலைவர் மேனாள் அமைச்சர் அண்ணன் டி ஆர் பாலு அவர்கள் பாராளுமன்றத்தில் அனல் மணக்க குரல் எழுப்பினார். வைத்தவர் யார், அந்த ஊரின் வழிபாட்டுக்குரியவரா என்கிற போது அவருக்கும் அந்த ஊருக்கும் அவருக்கும் அந்த ஆலயத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்ற வாதத்தை அவர் வைக்கின்றார். நான் கூட சில ஆண்டுகளுக்கு முன்னால் மாமல்லபுரத்தில் காங்கிரஸ் பேர் இயக்கத்துடைய மூத்த தலைவர் அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் கண்டன உரை நிகழ்த்த வருகிறார். அவரை ஆர்ப்பாட்டத்தின் சார்பில் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். நான் கூட மாமல்லபுரத்தில் மாமல்லபுரம் அருள்மிகு தலசயன பெருமாள் கோவிலை ஒன்றிய பாஜக அரசு தொல்லியல் துறை மூலமாக கையகப்படுத்த முயற்சித்த போது அதில் இருக்கின்ற பிரச்சனைகளை எடுத்து சொல்லி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை தொடர்ச்சியாக நாங்கள் நடத்தினோம். அதில் ஒரு போராட்டம் மாமல்லபுரம் கடற்கரை அலைவாயில் கோயில் இருக்கின்ற ஒரு ஆலயத்தில் விளக்கேற்றுகின்ற போராட்டம். அந்த போராட்டத்திற்கு இப்ப பொழுது எப்படி மாவட்ட நிர்வாகம் நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டிருக்கிறதோ அதே போன்று என் தலைமையில் நடைபெறுகின்ற அந்த அறப்போராட்டத்திற்கும் நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போடப்பட்டது. அன்று காலை இந்து முன்னணியுடைய மூத்த தலைவராக இருந்து நினைவில் வாழ்கின்ற ராமகோபாலன் வருகை தந்து அந்த இடத்தில் உள்ளே செல்ல வேண்டாம், நீதிமன்றத்தை மதிக்க வேண்டும், மாவட்ட நிர்வாகத்தை மதிக்க வேண்டும் என்று சொல்லி எப்படி ராம ரவிக்குமார் ஒரு கற்பூரத்தை ஏற்றிவிட்டு விடைபெற்றாரோ அதை போன்று ஐயா ராமகோபாலன் அவர்கள் ஒரு கற்பூரத்தை ஏற்றிவிட்டு அவர் விடைபெற்றார். போராட்டத்துடைய நோக்கம் பல நூறாண்டுகளுக்கு முன்னால் அது ஒரு வழிபாட்டு தலமாக அந்த ஆலயம் இருந்தது. எனவே அந்த இடத்தில் நாங்கள் செல்ல போகிறோம் என்று ஒரு அறப்போராட்டத்தை நாங்கள் மேற்கொண்டோம். அதற்காக மக்களை ஆயத்தப்படுத்தினோம். அந்த போராட்டத்தில் அனைத்து ஜனநாயக அமைப்புகளும் ஒன்று கூடி நின்று ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியதன் காரணமாக ஒன்றிய அரசு தொல்லியல் துறை அந்த கோயிலை கையகப்படுத்தியிருந்த முயற்சியை தவிர்த்து அதை கைவிட்டது என்பது அந்த போராட்டத்துடைய வெற்றியாக அமைந்தது. மாமல்லபுரத்தில் இதே போன்று ஒரு தீபம் ஏற்றுகின்ற ஒரு இடம் அங்கே இருக்கிறது. அந்த தீபம் எதற்கு ஏற்றப்பட்டது என்று சொன்னால், சரியாக ஒரு நூத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய வங்காள விரிகுடாவில் செல்கின்ற கப்பல்கள் கரைக்கு வந்துவிடாமல் எந்த இடத்தில் அவர்கள் செல்கிறார் என்பதற்கு ஒரு அத்தாட்சியாக அந்த தீபம் அப்பொழுது தெரிந்து கொண்டிருக்கும். அதனுடைய பெயர் கலங்கரை விளக்கம். இப்பொழுது லைட் ஹவுஸ் கலங்கரை விளக்கம் இருப்பதை போன்று அப்பொழுதும் அந்த கலங்கரை விளக்கம் செயற்கையாக தீபம் ஏற்றப்பட்டு எரிந்து கொண்டிருக்கும். வெள்ளையர் ஆட்சியில் அது நிறுத்தப்பட்டு ஏறக்குறைய நூத்தி அறுபத்தி ஐந்து ஆண்டுகளாக மின்சாரத்தில் தான் அந்த விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது. அதை போன்றுதான் ஒருவேளை நெடுந்தூரத்திலிருந்து வருகின்ற மக்களுக்கு ஆங்காங்கே தீப விளக்குகள் ஏற்றப்பட்டு ஊரை நெருங்கிக் கொண்டிருக்கிறோம் என்பதற்காக சில ஊர்களில் விளக்கேற்றுகின்ற இடம் வைத்திருப்பார். எனவே இது போன்ற காலகட்டங்களில் வழிபாட்டுக்குரியது எது அல்லது திசை காட்டுகின்ற இடம் எது என்பதை புரிந்து கொள்ள வேண்டிய சூழலில் அரசாங்கம் இருந்தாலும் நீதிமன்றம் அதற்கு தயாராக இல்லை. நீதிமன்றத்தை தீர்ப்புகளை பொறுத்தவரையிலும் இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு மேல்முறையீடு செய்திருக்கிறார். மேல்முறையீடு செய்யப்பட்டிருப்பது எப்படி தீர்ப்பு வரும் என்பது நமக்கு தெரியாது. இருந்தாலும் நீதிமன்றத்தில் இருக்கின்ற காரணத்தினால் அதை குறித்து கருத்து சொல்ல நாம் முன்வராவிட்டாலும் ஒன்றை நாம் சொல்லிக்கொள்வது எளிதாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். பாஜகவை பொறுத்தவரையிலும் தங்களுடைய கவர்னர்களை, தங்களுடைய சட்ட அமைச்சர்களை மக்கள் மன்றத்திலிருந்து தேர்வு செய்யவில்லை. மாறாக நீதிமன்றங்களிலிருந்துதான் நீதிபதிகளை தேர்வு செய்து அடையாளப்படுத்தி அவர்களுக்கான குறைந்தபட்ச பணிகளை இது போன்று கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று இல்லாவிட்டால் நாளை, நாளை இல்லாவிட்டால் நாளை மறுநாள் விரைவில் நம்முடைய மதுரை நீதிபதி ஏதாவது ஒரு மாநிலத்துடைய ஆளுநராக வரக்கூடும் என்கின்ற ஒரு ஐயத்தை மறுதளிக்க முடியாது. ஒருவேளை அவர் எதிர்காலத்தில் ஒரு சட்ட அமைச்சராக கூட பாஜக ஆட்சியில் இருந்தால், தொடர்ந்தால் ஒருவேளை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம். எனவே அதை நோக்கிதான் அவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கிறது என்பதை நாம் புறந்தள்ளிவிட முடியாது. எனவே எந்த சூழலிலும் இது போன்ற நடவடிக்கைகளுக்கு ஜனநாயக சக்திகள் இடம் தரக்கூடாது. அதை தடுத்து நிறுத்த வேண்டிய கடமையில் நாம் ஒற்றுமைத்து நிற்க வேண்டும். இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு, தமிழே எங்கள் மொழியாகும், தன்மானம் எங்கள் உயிராகும் என்று வாழ்கின்ற இஸ்லாமிய பெருங்குடி மக்களுக்கு ஆபத்து நேர்படுமையானால் அவர்களுக்கு தோள் கொடுப்பதற்கும் துணை நிற்பதற்கும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து சமூகங்களும் உங்கள் பின்னால் நிற்கும் என்பதை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். நீங்கள் கவலைப்படாமல், எப்படி இறை இல்லமான மெக்காவில் இருக்கின்ற இறை இல்லத்தை தகர்ப்பதற்கு மதம் கொண்ட யானைப்படை வந்தபோது ஒரு சிறிய கண்ணுக்கு தெரியாத ஒரு சிறிய அபாபில் பறவை பாலைவனத்தில் சூடேற்றப்பட்ட கூழாங்கற்களை கொண்டு வந்து யானை கூட்டத்தின் மீது போட்டு யானை கூட்டம் சிதறி ஓடியதை வரலாற்றில் பதிவு செய்திருப்பதை போன்று மதம் கொண்ட பாஜகவை அபாபில் பறவை போன்று எதிர்த்து நிற்போம், வெற்றி பெறுவோம் என்று கூறி இடம் சார்கின்றேன். நன்றி, வணக்கம்.